ஹலோ மதுரை மக்களே, நம்ம மாட்டுத்தாவணியில் இருக்கிற சூப்பர் சரவணா ஸ்டோரில் எது எடுத்தாலும் 99 ரூபான்னு சொல்லி ஒரு சின்ன செக்ஷன் இருக்குது. ஸோ அங்கே 99 ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
இந்த டிஃபன்லாம் 99 ரூபா தான். ஆனால் எம்ஆர்பி வந்து 200. இப்போ ஆஃபரில் 99 ரூபா போட்டிருக்கோம்.
சொல்லி என்னென்னக்கா போட்டிருக்கீங்க?
இங்கே இருக்கிறது எல்லாமே 99 ரூபா தான். இந்த சைடு இருக்கிறது எல்லாமே. இது வந்து முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கலாம். நம்ம சாப்பிட்றப்ப இதுனா உப்பு இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். தனித்தனியாக 4 இது வந்திருக்கு. இதுவும் 99 ரூபா தான் ஆஃபர்.
இது 3 பிளேட்.
ஆமாம், இது 3 பிளேட். அப்புறம் இந்த மாதிரி சட்னி, சாம்பார் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். இதுவும் 99 ரூபா தான் ஆஃபர். இது கேஸ் வைக்கிறது. இதுவும் 99 ருபீஸ்.
வீல் காட்டுங்க. ஆ வாவ், ஓகே சூப்பர். இல்லை வெயிட் தாங்குமாக்கா?
வெயிட் நல்ல சூப்பராக தாங்கும்.
சூப்பர்.
இதே கொஞ்சம் இது அங்கே வச்சுருக்கோம், எடுத்துகிட்டு போயிடறாங்க. எல்லா கஸ்டமரும் எடுத்துகிட்டு போகிறாங்க.
99 தான் அது.
99 தான்.
ஓகே. இது
இது 3 டிஃபன் பாக்ஸ் 99 ரூபா ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இது 2 பாக்ஸ் 99 ரூபா ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம்.
ஏம்மா என்ன வித்தியாசம்? அது 3 தர்றீங்க, இது 2.
இது வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும்.
3 கப்பு 99.
99 ரூபா. நல்லா மூடுண்ணா அது.
ம் இது ஏர் டைட்டு எவ்வளோ?
இது ஏர் டைப் 99 ரூபா ப்ரைஸு. சாப்பாடு குழம்பு இது மாதிரி கொண்டு போனால் சிந்தாது, சேஃப்டியாக இருக்கும். இந்த ஆப்பிள் கப்பில் சின்ன சின்ன குழந்தைங்க ஸ்நாக்ஸ் ஆசைப்படுங்களே, இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி இது கொஞ்சம் வந்திருக்கு.
ஓ, ஸ்கூல் கொண்டு போகிறது. ஆஹா, இது எல்லாமே இது எடுத்தாலும் 99 தான்.
90 ருபீஸ் தான். அப்புறம் எதனா சர்க்கரை இது மாதிரி கொட்டு வச்சுக்கலாம். அந்த இது 99 ரூபா தான்.
அதே போல் இந்த ஜிஆர்பி குலோப் ஜாமுன் மிக்ஸ் வந்து 175 கிராம், இது வந்து 99 ரூபா தான். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருக்குது. ரெண்டு பேக் 175 கிராம் 99 ருபீஸ் கிடைக்கும். அதாவது இது ஸ்நாக்ஸ் செக்ஷனில் மட்டும்தான் கிடைக்கும். இது போன்ற கடைகள் மற்றும் ரிவ்யூஸ், ஆஃபர் இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம Madurai Katdigal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் Madurai Kadaigal இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.